தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இந்த திருவருகை காலத்தின் நான்காவது வாரத்தின் செவ்வாய்க்கிழமைக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியரோடு நாங்கள் பயணமாகுவோம். இவ்வாறு எங்களுக்கு சொல்லுகின்றார்: தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. பாருங்கள், தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகிறது. உண்மையாகவே நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு ஓரிரு நாட்களிலே நாங்கள் கிறிஸ்துவனுடைய பிறப்பு விழாவை நாங்கள் கொண்டாட அக்களிப்போடு, மகிழ்ச்சியோடு, உள்ள தூய்மையோடு நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றோம். தலை நிமிர்ந்து நிற்போம், மன உறுதியோடு நிற்போம், மனமகிழ்வோடு இருப்போம். ஏனென்றால் ஆண்டவரை அனுபவிக்க ஒவ்வொரு உள்ளங்களும் துடிக்க வேண்டும். ஆகவே தலை நிமிர்ந்து நிற்போம், மன உறுதியோடு நிற்போம், இறை நம்பிக்கையோடு நிற்போம். ஆண்டவர் எங்களை தரிசிக்க வருகிறார், எங்களை பார்க்க வருகிறார், எங்களோடு எங்களில் ஒருவராக வாழ வருகின்றார் என்ற அந்த உயரிய சிந்தனைகளோடு, உயரிய நம்பிக்கையோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். மீட்பராகிய கிறிஸ்து என்னோடு சேர்ந்து வாழ வருகின்றார், என்னை பற்றி பிடிக்க வருகின்றார், என்னை அழைத்துச் செல்ல வருகின்றார். ஆகவே நாங்களும் எங்களோடு வாழ்பவர்களையும் மீட்பின் பாதையிலே, நீதியின் பாதையிலே ஒரு அழைத்துச் செல்லும் நல்ல உள்ளங்களாக நாங்கள் வாழ வளர இன்றைய இந்த நாளுக்குள் ஆண்டவரிடம் வரங்கேட்டு உள் நுழைவோம். அன்னை மரி மூலமாக இறைவனுடைய வருகைக்காக உங்களுடைய உள்ளங்களை தயார் செய்யும் உள்ளங்களாக நிலைத்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.